ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் இப்போது அனுபவிக்கும் இந்த சுதந்திரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் கடுமையாக போராடி நமக்காக பெற்று தந்ததுங்க. ஆங்கிலேயர்கள் நம்முடைய நிலத்தை நீண்ட காலம் ஆட்சி செஞ்சாங்க. நம்மளுடைய போராட்ட வீரர்கள் வீரத்துடனும் அகிம்சை முறையிலையும் போராடி எண்ணற்ற உயிர் தியாகங்களுக்கு அப்புறமா தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கிறத நம்ம யாரும் மறக்க மாட்டோம். துரதிருஷ்டவசமா பார்த்தீங்கன்னா வெகு சில சுதந்திர போராட்ட வீரர்களை தவிர நமக்காக போராடிய பலரும் நம் நினைவுல மட்டும் இல்லாம வரலாற்றிலையும் இல்லாம போயிட்டாங்க. நமக்காக போராடியவர்களுக்கு தர வேண்டிய வெளிச்சம் அவர்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. நாம் அனைவரும் அவர்களை நினைவு கூற வேண்டியது கடமையாகவே இருக்குது. நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஹஸ்ரா அப்படின்றவங்க வெள்ளையனே வெளியேறு இயக்கம் மற்றும் ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக இருந்தாங்க. ஒரு ஊர்வலத்தின் போது மூன்று முறை சுடப்பட்ட பின்னரும் அவங்க இந்திய கொடியுடன் முன்னேறினாங்க. ரத்தம் வழிய நடந்த போதும் அவர் வந்தே மாதரம் என்று முழங்கிக் கொண்டே முன்னேறினாங்க. அடுத்தவங்க பேகம் ஹஸ்ரத் மஹால். இவங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இந்திய கிளர்ச்சியின் ஒரு முக்கிய அங்கமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கணவன் நாடு கடத்தப்பட்ட பிறகு அவங்க அவாத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாங்க. அது மட்டும் இல்ல, கிளர்ச்சியின் போது லக்னோவின் கட்டுப்பாட்டையும் கைப்பற்றினாங்க. அதன் பின் பாத்தீங்கன்னா பேகம் ஹஸ்ரத் நேபாளத்திற்கு பின்வாங்க வேண்டியதா இருந்தது. அங்க போய் அவங்க இறந்தும் போயிட்டாங்க. அடுத்தது சேனாபதி பாபெட். முல்ஷி சத்தியாகிரகத்தின் தலைவராக இருந்ததால் அவருக்கு சேனாபதி என்ற பட்டம் கிடைத்தது. சுதந்திரத்திற்கு பிறகு முதன்முறையாக பூனேவில் இந்திய கொடியை ஏற்றிய கௌரவம் அவருக்கு கிடைத்தது. பொதுமக்களிடையே ஆவேசமாக பேசியதற்காகவும் காழ்ப்புணர்ச்சிக்காகவும் அவர் சிறையில அடைக்கப்பட்டாரு. அதன் பிறகு அவர் ஒரு சத்தியாகிரகியாக வன்முறையின் பாதையை பின்பற்றக்கூடாது என்று அவர் தன்னை மாற்றிக்கொண்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தவங்க அருணா அசஃப் அலி. சிலர் இவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். அவருக்கு முப்பத்தி மூணு வயதாக இருந்தபோது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பம்பாயில் உள்ள கோவாலியா டேங்க் மைதானத்துல வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இந்திய தேசிய காங்கிரஸ் கொடியை ஏற்றியதால அவர் சில முக்கியத்துவம் பெற்றாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்க பொட்டி ஸ்ரீராமலு. அவங்க மகாத்மா காந்தியின் தீவிர ஆதரவாளர் மற்றும் பக்தர் அப்படின்னே சொல்லலாம். மனிதாபிமான நோக்கங்களுக்காகவும் தேசத்துக்காகவும் அவரது அர்ப்பணிப்பை பார்த்த பிறகு காந்தி ஒரு முறை கூறினார், ஸ்ரீ ராமலுவை போல எனக்கு இன்னும் பதினோரு சீடர்கள் இருந்தால் நான் ஒரு வருடத்துல சுதந்திரத்தை வெல்வேன் என்று கூறியுள்ளார். அடுத்தவங்க பீகாஜி காமா. நாடு முழுவதும் அவரது பெயர்ல பல சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் இருந்தாலும் அவங்க யாரு, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்றது சில பேருக்கு மட்டுமே தெரியும். இவங்க இந்திய சுதந்திர இயக்கத்தின் ஒரு பகுதி மட்டும் இல்லாம பாலின சமத்துவத்திற்கான ஒரு நபராகவும் இருந்திருக்காங்க. அவர் தனது தனிப்பட்ட சொத்துல பெரும்பாலானவற்றை பெண்கள் அனாதை இல்லத்திற்கு நன்கொடையாக வழங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஜெர்மனியில் ஸ்டட்கார்ட்ல நடந்த சர்வதேச சோசலிஸ்ட் மாநாட்டில் இந்திய கொடியை ஏத்தினாங்க. அடுத்தவங்க கனையலால் மனேக்லால் முன்ஷி. குல்பதி என்று அழைக்கப்படும் முன்ஷி இந்தியாவின் சுதந்திர இயக்கத்தின் போது, குறிப்பாக வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது தீவிரமாக செயல்பட்டவர். அவர் பாரதிய வித்யா பவனின் நிறுவர். பிரிட்டிஷ் ஆட்சியால் அவர் கைது செய்யப்பட்ட எண்ணிக்கையானது சுதந்திர இந்தியாவின் மீதான அவரது அர்ப்பணிப்பையும் ஆர்வத்தையும் காட்டியது. அடுத்தவங்க பீர் அலிகான். இவங்க இந்தியாவின் ஆரம்ப கிளர்ச்சியாளர்கள்ல ஒருத்தவங்க. கான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல சுதந்திர போராட்டத்தின் போது ஒரு பகுதியாக இருந்தாங்க. சுதந்திர இயக்கத்துல அவரின் பங்கின் காரணமா பார்த்தீங்கன்னா பதினாலு பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. அப்போதும் கூட அவரது பணி தொடர்ந்து வந்த பலருக்கு ஆர்வத்தையும் அளித்தது. ஆனால் நாளடைவில் அவரது பெயர் மறைந்து விட்டது. அடுத்தவங்க கமலாதேவி சட்டோபாத்யாய். கமலாதேவி இந்தியாவில் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்ட முதல் பெண் அவங்க. சுவாரஸ்யமாக பிரிட்டிஷ் ஆட்சியில கைது செய்யப்பட்ட முதல் இந்திய பொண்ணும் அவங்க தான். அவங்க ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக மிக முக்கிய பங்கு வகித்தவங்க. இந்திய பெண்களின் சமூக பொருளாதார தரத்தை உயர்த்த உதவும் கைவினை பொருட்கள் மற்றும் கைத்தறிகளை மீண்டும் கொண்டு வந்தவங்க அவங்க தான். அடுத்தவங்க கரிமெல்ல சத்யநாராயணா. ஆந்திர மக்களுக்கு அவர் ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். ஒரு எழுத்தாளராக அவர் தனது திறமையை பயன்படுத்தி உணர்ச்சிமிக்க கவிதைகள் மற்றும் பாடல்களை எழுதி ஆந்திர மக்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிரான இயக்கத்துல சேர ஊக்குவித்தார். அடுத்தவங்க ராஜ்குமாரி குப்தா. அவரும் அவரது கணவரும் மகாத்மா காந்தி மற்றும் சந்திரசேகர் ஆசாத் ஆகியோருடன் பணிபுரிந்தனர். அது மட்டும் இல்ல, காக்கோரி வழக்கிலும் அவங்க முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. புரட்சியில் ஈடுபட்டவர்களுக்கு ரிவால்வர்களை சப்ளை செய்யும் பொறுப்புல இருந்தவங்க. ராஜ்குமாரி தனது உள்ளாடையில துப்பாக்கியை மறைத்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவருடன் மூணு வயது மகன் இருந்தும் அவர் கைது செய்யப்பட்டவுடன் அவர் திருமண வீட்டிலிருந்து மறுக்கப்பட்டார். அடுத்தவங்க லட்சுமி சாகல். இவங்க இந்திய இராணுவத்தின் அதிகாரியாக இருந்தவங்க. இவங்களை கேப்டன் லட்சுமி என்றும் சொல்லுவாங்க. லக்ஷ்மி இரண்டாம் உலக போர் வீரராக இருந்து பர்மாவில் கைதியாக இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் பெண் வீரர்களை சேர்த்து கொள்கிறார் என்று கேள்விப்பட்டதும் அவர் தன் பெயரை கொடுத்தார். ஜான்சி ரெஜிமெண்டின் ராணி என்ற பெண் படைப்பிரிவை உருவாக்க அவருக்கு உத்தரவிடப்பட்டது. அங்கு அவருக்கு கேப்டன் பதவியும் கிடைத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.